அன்பர்களுக்கு வணக்கம். நம் எண்ணம் நன்றாக இருந்தால் எல்லாமே நன்றாக தான் இருக்கும். நாம் யார் என்பதை நம்மிடமுள்ள பணமோ சொத்தோ பதவியோ அவைகள் எதுவுமே தீர்மானிப்பதில்லை. நம்முடைய எண்ணங்கள் மட்டுமே தீர்மானிக்கின்றன. இதை பற்றின கதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு ஊரில் ஒரு ராஜா தன்னோட மந்திரியோட ஒரு நாள் சாயங்கால வேளையில் நதிக்கு அருகே நடைபயிற்சி சென்றார். அப்போது அங்கே ஒரு கொடியில் வெள்ளரிக்காயை பார்த்த அரசர் மந்திரியிடம் அந்த வெள்ளரிக்காயை பறித்து வாருங்கள், இருவரும் சாப்பிடலான்னு சொன்னார். மந்திரி வெள்ளரிக்காயை பறிக்க போனார். அங்கே அமர்ந்திருந்த ஒரு குருடர் சொன்னார், ஐயா அது வெள்ளரிக்காயே இல்லை, அது ஒரு குமட்டிக்காயின்னு, அதை தின்னா வாந்தி தான் வரும்னு சொன்னார். அதை சோதிக்க அரசர் என்ன பண்ணாருன்னா மந்திரியை பறித்து சாப்பிட சொன்னார். வேறு வழி இல்லாமல் மந்திரியும் அதை சாப்பிட்டுட்டாரு. அதை சாப்பிட்ட மந்திரிக்கு உடனே குமட்டிக்கிட்டு வாந்தி வந்துட்டு உடனே அரசர் அதற்கு என்ன தீர்வு என்று அந்த குருடரையே பார்த்து கேட்டார். அதற்கு குருடர், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கை மாதிரி பச்சளை இருக்கு பாருங்க, அதை கசக்கி வாயில போட்டால் வாந்தி நின்றுன்னு அந்த கண்ணு தெரியாதவர் சொன்னார். அதன்படியே செய்தார் மந்திரியும். வாந்தியும் நின்று விட்டது. அரசர் அந்த கண்ணு தெரியாதவரை பார்த்து கேட்டார், உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எப்படி சரியான தீர்வு சொன்னாய் நீ என்று கேட்டார். அதற்கு குருடர் சொன்னார், இந்த நாட்டில் எங்கேயும் பஞ்சம் பசி பட்டினி, அப்படி இருக்கும்போது யாராவது வெள்ளரி பிஞ்சை விட்டு வச்சிருப்பாங்களா? எப்பவும் இயற்கை ஒரு நோய் கொடுக்குற காயை கொடுத்தா இறைவன் பக்கத்திலேயே ஒரு மாற்று மருந்தும் வச்சிருப்பாரு. அதைத்தான் ஐயா நான் சொன்னேன். அரசருக்கு உடனே மகிழ்ச்சி வந்துட்டு உடனே அரசர் என்ன பண்ணார், தன்னுடைய முத்திரை கொடுத்தாரு அவர்கிட்ட. என்னோட அரண்மனையில் கிழக்கு வாசலுக்கு போ, இந்த முத்திரையை காட்டு, காட்டினா உனக்கு காலை உணவு கொடுப்பாங்க, சாப்பிடு என்று சொல்லிவிட்டு அரசர் அங்கிருந்து போயிட்டாரு. சிறிது நாள் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜா கிட்ட வந்தார். ராஜா, என்கிட்ட வைரம் நிறைய இருக்கிறது, வாங்குகிறீர்களா என்று கேட்டார் அந்த வியாபாரி. இது உண்மையான வைரமா போலியா என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று அரசருக்கு குழப்பம் வந்துட்டு யாருக்கும் அதற்கான விடையும் தெரியல. அரசருக்கு உடனே அந்த கண்ணு தெரியாதவரோட ஞாபகம் வந்துட்டு அவனை அழைத்து வர கட்டளையும் இட்டார். கண்ணு தெரியாதவரும் வந்தார். கண்ணு தெரியாதவர்கிட்ட அரசர் இந்த பிரச்சனையை சொல்லி அதுக்கான பதிலை கேட்டார். அதற்கு அந்த கண்ணு தெரியாதவர் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மதியம் வெயிலில் வைத்தார். சிறிது நேரம் சென்ற பிறகு அதை கையில் எடுத்து பார்த்து, அரசே இதெல்லாம் வைரம், மற்றதெல்லாம் கண்ணாடி துண்டு என்று பிரித்து கொடுத்தார் அந்த கண்ணு தெரியாதவர். வியாபாரியும் தெரியாமல் நடந்துவிட்டது என்று சொல்லி சமாளித்து அத்தனை வைரத்தையும் இனாமா கொடுத்து விட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அரசருக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கல. எப்படி உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எப்படி நீ வைரத்தையும் கண்ணாடியையும் கரெக்டாக பிரிச்ச அப்படின்னு சொல்லி அந்த கண்ணு தெரியாதவர்கிட்ட கேட்டாரு. அதற்கு அந்த கண்ணு தெரியாதவர் சொன்னாரு, வெயில்ல கண்ணாடி சூடாகும், ஆனால் வைரம் சூடாகாது, அதனால தான் நான் சரியாக பிரிச்சுட்டேன் அப்படின்னு அரசருக்கு அந்த கண்ணு தெரியாதவர் பதில் சொன்னார். அரசருக்கு மகிழ்ச்சி. உடனே இன்னொரு முத்திரையை கொடுத்தாரு. என் அரண்மனையில் மேற்கு வாசலுக்கு போ, இந்த முத்திரையை காண்பி, மதிய உணவு கொடுப்பார்கள், சாப்பிடு என்று சொல்லிவிட்டு அவரை அனுப்பிட்டாரு. அதற்கப்புறம் அரசர் தன்னோட மகனுக்கு திருமணம் செய்ய வரன் தேட ஆரம்பித்தார். பக்கத்து நாடுகளில் இருந்து பல இளவரசியை கொடுக்க தயாராக இருந்தாங்க. அரசருக்கு குழப்பம் வந்துட்டு, அரசருக்கு தன்னோட மகனுக்கு சரியான இளவரசியை திருமணம் செய்து வைக்கணும், அதனால் எப்படி தேர்ந்தெடுப்பதுன்ற குழப்பம் அவருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணார், ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தார். அப்போ தான் அவருக்கு அந்த கண்ணு தெரியாதவரோட ஞாபகம் வந்தது. அவரை அழைத்து வர சொல்லி கட்டளை விட்டார். உடனே அந்த கண்ணு தெரியாதவரும் வந்தார். அவரிடம் இளவரசியாக யாரை தேர்ந்தெடுப்பது என்று பிரச்சனையை சொல்லி அதற்கு பதில் கேட்டார் அரசர். அடுத்த நாட்டை விட்டுவிட்டு அதற்கு அடுத்த நாட்டை அரசரோட பெண்ணை திருமணம் செய்து வையுங்கள் என்றார். அரசருக்கு ஆச்சரியம், ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு அந்த கண்ணு தெரியாதவர்கிட்ட கேட்டார். அதற்கு அந்த கண்ணு தெரியாதவர் சொன்னார், அந்த அரசர் உங்கள் சம்மந்தி ஆயிட்டா பக்கத்து நாட்டு அரசர் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருப்பார். அவர் போர் செய்ய விரும்பினால் இரண்டு பக்கமும் அவனுக்கு அடி விழும், ஆகவே அமைதியாக இருப்பான், எல்லை பிரச்சனை வராது என்றார். அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி. உடனே இன்னொரு முத்திரையை கொடுத்தார் அந்த கண்ணு தெரியாதவரிடம். கொடுத்து, என் அரண்மனையில் தெற்கு வாசலுக்கு போ, இந்த முத்திரையை காண்பி, உனக்கு இரவு உணவு கொடுப்பார்கள், சாப்பிடு என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார் அரசர். ஒரு நாள் அரசர் அந்த குருடனை தன்னோடு அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வரச் சொன்னார். நான் உன்னிடம் ஒன்று கேட்கின்றேன், சரியான காரணகாரியத்தோடு பதில் சொல் என்றார் அரசர். அந்த கண்ணு தெரியாதவரும் இயன்ற வரையில் சொல்கிறேன் அரசே என்றார். நம் நாட்டில் சில பேர் என்னை பிச்சைக்காரனுக்கு பிறந்தவனாக இருப்பார் இந்த அரசர் என்று என்னை மறைமுகமாக அழைக்கின்றார்கள். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. உனக்கு தெரிந்தால் இதன் காரணத்தை சொல் என்றார். கண்ணு தெரியாதவரும் அமைதியாக சிரித்தபடி சொல்ல மறுத்துவிட்டார். அரசர் அவரை சொல்லும்படி அழுத்தி கேட்டார். குருடர் அமைதியாக சொன்னார், நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கறதால சொல்கிறேன் அரசே, நீங்கள் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான், அதில் சந்தேகமே வேண்டாம் என்று குருடர் சொன்னார். அரசருக்கு தூக்கி வாரி போட்டது. என்னை பார்த்தா இப்படி கணித்தாய் என்று வருத்தத்துடன் கேட்டார் அரசர். அதற்கு குருடன், முதல் நாள் குமட்டிக்காயை பற்றி சொன்னேன், நீங்கள் சந்தோஷப்பட்டு எனக்கு கொடுத்தது வெறும் காலை உணவு தான். உண்மையான அரசராக இருந்தால் அவர் ஏதாவது பொற்காசை எனக்கு தந்திருப்பார். அதற்கு பின்பு கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செய்தேன்.
நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து எனக்கு கொடுத்தது மதிய உணவு மட்டும்தான். உண்மையான அரசராக இருந்தால் அவர் கையில் உள்ள மோதிரத்தை எனக்கு கழட்டி கொடுத்திருப்பார். அது மட்டுமல்ல, மூன்றாவது ஒரு ராஜ்யமே உங்களுக்கு கட்டுப்பாட்டிற்கு கீழ் வருவதற்கு நான் வழி சொன்னேன். நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து எனக்கு கொடுத்தது இரவு உணவு மட்டுமே. ஆனால் உண்மையான அரசராக இருந்தால் அதற்கு தக்கன எனக்கு பொன்னும் பொருளுமே பரிசாக கொடுத்திருப்பார். வீடு, மனை, சொத்து எதையாவது எனக்கு பரிசாக அளித்திருப்பார். ஆனால் உணவை தாண்டி உங்கள் எண்ணம் போகவே இல்லை. உலகத்திலேயே பெரிய விஷயம் உணவுன்னு முடிவு பண்ணிட்டீங்க நீங்கள். இதனால் நாட்டில் உள்ள சில பேர் உங்களை அப்படித்தான் அழைக்கிறார்கள் என்று கண்ணு தெரியாதவர் சொன்னார். அதற்கு அரசர் வெட்கி தலை குனிந்தார். நம்ம யாருன்றத நம்மக்கிட்ட இருக்க பணமோ சொத்தோ பதவியோ எதுவுமே தீர்மானிக்கிறது இல்லைங்க. நம்மளோட எண்ணங்கள் மட்டும்தான் தீர்மானிக்குது. நம்மளோட எண்ணம் போல் தான் நம்மளோட வாழ்க்கையும். இதுபோல் சிந்தனையை ஊட்டும் கதைகளை இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போகணுன்னா தான் அந்த கோயிலை நம்ம பார்த்துட்டு அதோட முழு பலனையும் அடைய முடியும். பழைய நாள் கோயிலுக்கு போகும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களை கேட்டாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனசு நிம்மதி, ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நமக்கு எந்த கவலை இருந்தாலும் கோயிலில் போய் நம்ம நின்றுட்டு வந்துட்டோம்னாலே ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மக்கிட்ட கிடைக்கும். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸோட பதிவும் கிடச்சிரும். அதே போல் மகாபாரதத்தோட கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதோட பதிவுகள் வேணும்னா நீங்கள் மகாபாரத பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கிடச்சிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணும் பொருளும் கொடுக்கறது மட்டுமே உதவி இல்லைங்க. நாலு பேர்கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு பெரிய உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவ முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையை வளம் பெற செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் துணை நிற்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.